அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நிறைவேறாத நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறுவதற்கும் பணம் வந்து பல மடங்கு பெறுவதற்கும் ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 9ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 897 அப்படிங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. அதே போல் டிவைன் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய 786 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த ரெண்டு எண்களுக்கான சேர்க்கை எப்படி வருது என்பது குறித்து இதுக்கு முன்னாடி ரெண்டு பதிவுகள் போட்டிருக்கிறேங்க. அந்த பதிவுலேயே வந்து நான் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். நீங்கள் ஜஸ்ட்டு இன்றைக்கி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இவை மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு 8 8 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை, இது சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்து இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது 8வது மாதம். அடுத்து இன்றைக்கி 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி வந்து 9, அதே போல் இந்த வருஷம் 2025, இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 9. இப்படி இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்குது. மேலும் இன்று மதியம் 3:26 வரைக்கும் நமக்கு இந்த சோடசக்கலை நேரமும் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளே இருந்தீங்க அப்படிங்கும்போது செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ஏற்கனவே ரெண்டு வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். ஒரு வேளை இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது 3:26க்குள்ளே தான் பார்க்குறீங்கும் போது அவசியமாக அதை வந்து செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பணவரவை அதிகப்படுத்தி தருவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பணம் சேர்வதற்காக எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா கூட இன்றைக்கி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ செய்வதன் மூலமாக நிச்சயமாக அளவுக்கு அதிகமாகவே பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே செய்யறது சிறப்பு. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. மேலும் இன்றைக்கி நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது காலையிலேயே 9 to 10:30 வந்து முடிஞ்சிருச்சு. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறதும் 1:30லேருந்து 3 மணிக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட நீங்கள் தாராளமாக இதையே செய்யலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு துண்டு பட்டை வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி வந்து அதிகம் உண்டு. இது உங்களுக்கே வந்து தெரியும். மேலும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருளும் கூட.
இதை வந்து ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரூபாய் நோட்டு வந்து நமக்கு தேவைப்படுது. 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ரூபாய் நோட்டானது நம்ம பத்திரமா வச்சுக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பணத்தை வச்சு இந்த பரிகாரம் வந்து செய்கிறோம். மேலும் ரூபாய் நோட்டுக்குன்னு ஒரு தனி சக்தி வந்து உண்டு. அதனாலேயும் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ எந்த ரூபாய் நோட்டை எடுத்தாலும் சரி, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ரூபாய் நோட்டை நல்லா விரித்து வச்சு அதில் சுருக்கங்கள் இருந்தது அப்படிங்கும்போது அதை நல்லா வந்து நீங்கள் நீவி வச்சிடணும். அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய அந்த ரூபாயினுடைய மதிப்பு 10 ரூபாயோ 50 ரூபாயோ அதை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அதே போல் சீரியல் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமுமே நீங்கள் இதைய பாருங்கள். அடுத்தது ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா வந்து எடுத்துக்கோங்க. பிளாக்கை தவிர, அதாவது கருப்பு நிறத்தை தவிர வேறு எந்த கலரில் வேணாலும் நீங்கள் பேனா வந்து எடுத்துக்கலாம். சிவப்பு, பச்சை, நீலம் எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ளூ கலர் எடுத்துக்கிறதும் ஓகே தான், சரிங்களா? அதனால் ஏதாவது ஒரு கலரில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளவு தான். இப்போ நான் சொன்ன மாதிரியே இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது செய்யக்கூடிய பரிகாரம் தான் உங்களுக்கு 100% பலனை வந்து கொடுக்கும். மேலும் அவசர அவசரமாக எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்ம செய்யக்கூடாது. சொல்லிட்டாங்களே டக்குன்னு செஞ்சிடலாமே அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. இதை செஞ்சால் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்துட்டு நீங்கள் செய்யணும். நீங்கள் பெட்ரூமில், ஹால்லன்னு எங்கே வேணாலும் நீங்கள் இதை உட்காந்துட்டு பண்ணலாம். நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் அந்த சூட்டை வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த ரூபாய் நோட்டை வந்து விரித்து வைங்க. அடுத்தது இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையை வந்து கையில் எடுத்துக்கோங்க. நம்ம பேனா எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த பேனாவை எடுத்துகிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய சில எண்களை வந்துட்டு நீங்கள் இந்த பட்டையில் வந்து எழுதுங்க. அது என்ன எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 520 808 741, 520 808 741 இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த எண்களை நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். 520, 808 இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ சக்தி வாய்ந்த இந்த எண்களையெல்லாம் நம்ம தனித்தனியாக பயன்படுத்தும் போதே அதிகப்படியான பணவரவு நமக்கு கொடுக்கும். இங்கே எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுக்காக நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் பணவசிய சக்தி கொண்டு இந்த பட்டையில் வந்து எழுதியிருக்கோம். அடுத்தது இந்த ஸ்கெட்ச் பென்சிலாக பேனாவை எடுத்துக்கிட்டீங்க பாருங்கள். அதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய இடதுகையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில், அதாவது சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த சுக்கரமேட்டு பகுதியில் 24 அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா இது வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தேதி 24. அதனால் சுக்கிரனுக்கு உரிய எண்ணை அந்த சுக்கரமேட்டு பகுதியில், அதுவும் அந்த தேதி வரும்போது எழுதும்போது நமக்கு கூடுதல் பணவரவு வந்து உண்டாகும். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதே போல் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு சின்ன அளவில் 897 அப்படிங்கிற நம்பரையும் எழுதிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திடுறேன். என்னடா இது இத்தனை நம்பர் யூஸ் பண்ண சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் சங்கடப்பட்டுக்க வேணாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இருக்குது. இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது. கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் 24 24ன்னு எழுதிக்கிறீங்க. மணிக்கட்டு பகுதியில் 897 எழுதிக்கிறீங்க. அந்த பட்டையில் மட்டும் 520 808 741 இந்த நம்பர் நீங்கள் எழுதிக்கிறீங்க. இவ்வளவே தான். இப்போ எல்லா விதமான சக்தி வாய்ந்த எண்களையும் இங்கே நம்ம கொண்டு வந்துட்டோம். இன்னும் ஒன்றே ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா போதும். இப்போ இந்த பட்டையை பேனா மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. நம்ம முன்னாடி ரூபாய் நோட்டு விரித்து வச்சோம் இல்லையா, இந்த ரூபாய் நோட்டினுடைய நடுவில் இந்த பட்டையை பேனா மாதிரி பிடிச்சிக்கிட்டு 786 அப்படிங்கிற டிவைன் நம்பரை எழுதுங்க. ரூபாய் நோட்டில் இந்த 786 இருந்தால் எவ்வளவு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும்னு உங்களுக்கே வந்து தெரியும். அந்த மாதிரி சீரியல் நம்பர் இருக்கிற நோட் இருந்துச்சுன்னா அந்த நோட்டில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அந்த மாதிரி நோட்டு இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு இந்த பட்டையை வச்சு இந்த நோட்டினுடைய மையத்தில் 786 அப்படின்னு வந்து எழுதுங்க. நீங்கள் எழுதுறது உங்கள் கண்ணுக்கும் தெரியாது, மற்றவங்க கண்ணுக்கும் தெரியாது. ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து தெரியும். ஆனால் என்ன எழுதுனீங்கிறது உங்கள் மனசுக்கும் வந்து தெரியும் இல்லையா, அது போதும். அடுத்ததாக இந்த பட்டையை அந்த ரூபாய் நோட்டுக்குள்ளே வச்சு அப்படியே வந்து சுருட்டிருங்க. அதாவது அந்த காசு வந்து நம்மளை நோக்கி வர மாதிரி, நம்ம பக்கம் பார்த்த மாதிரி அப்படியே வந்து சுருட்டுங்க. ஏன்னா வெளியிலேருந்து நம்மளை தேடி பணம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட், சரிங்களா? இந்த மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு நூல் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு வெள்ளை கலர் நூலை ஏதாவது ஒரு நூலை போட்டு நீங்கள் இதை கட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு மாதம் வரைக்குமாவது நீங்கள் செலவு செய்யாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. அதனால் ஒரு மினிமம் அமௌண்ட் 10 ரூபா வச்சு கூட நீங்கள் இதை செஞ்சீங்கன்னாவே போதும். இதுவே உங்களுக்கு பல லட்சம் சேர்வதற்கான யோகத்தையும் வந்து ஏற்படுத்தி தரும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் இதை ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.